வணக்கம், இது கேடெக் solar. இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க பண்ணி கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சேலம் மாவட்டத்தில் பண்ணி கொடுத்துருக்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி borewell ஆழத்திற்கான இரண்டு H P solar water pump installation. இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், இது சேலம் மாவட்டம் மாசிநாயக்கம்பட்டி அப்படின்ற ஊருக்கு அருகாமையில் இருக்குது. சைட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா சீலநாயக்கம்பட்டி பைபாஸு, அதில் இருந்துட்டு வாழப்பாடி போகக்கூடியதான ரோடு, அதாவது ஆத்தூர் சென்னை பைபாஸு, அதில் மாசிநாயக்கம்பட்டி அந்த ரோடு ரெண்டாக பிரிகிற இடத்துல ரைட் சைடு இந்த சைட்டோட லொக்கேஷன் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரூப் டாப்பில் நம்ம solar panel அமைச்சிருக்கிறோம். லைட்னிங் அரஸ்டர், எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே ப்ராப்பராக பண்ணியிருக்கிறோம். அதாவது இங்கே ஒரு அரை ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம்தான். ஃபுல்லாகவே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மரக்கன்றுகளுக்கான விவசாயம் தான். மாமரங்கள் தான் நிறைய இருந்துச்சு. அதாவது ஒரு ஃபார்ம்லேண்ட் அமைப்பு தான் இங்கே இருக்குது. ஒரு வீடை ஒட்டியே இருக்கிற ஒரு அரை ஏக்கர் விவசாய பாசனம் தான். இங்கே ஒரு ரூம் செட் பண்ணுறதான அமைப்புக்கு மேலே நம்ம solar பேனல்கள்லாம் வச்சு கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்க்குறதான இந்த வாட்டர் டெலிவரி பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி ஆழத்துலேருந்து இரண்டு ஹெச்பிக்கான வாட்டர் டெலிவரி தான். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறைவான விவசாய நிலத்துக்கு ஒரு ஐநூறு அடி ஆழம் கொண்டதான borewell இருக்குது. இந்த போர் பார்த்திங்கன்னா பழையதான போர். இங்கே ஒரு கம்ப்ரஸர் மூலமாக கமர்ஷியல் சர்வீஸில் இந்த இடத்துல விவசாயத்துக்கு தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த கமர்ஷியல் சர்வீஸ் மூலமாக இருக்கிற அந்த பேமெண்ட் அதிகப்படியாக இருந்தபடியால் solar water pump அமைக்கணும் அப்படின்றது கஸ்டமரோட விருப்பம். இந்த இடத்துல மிஸ்டர் சுரேஷ்ன்ற வாடிக்கையாளருக்காக நம்ம இந்த இரண்டு ஹெச்பிக்கான solar water pump installation அமைச்சு கொடுத்துருக்குறோம். முழுசுமே இங்கே ஒரு மாந்தோப்பு தான். மற்ற வகையான சில மரங்களும் இங்கே மரங்களாக தான் இங்கே விவசாய நிலம் இருக்குது. ஒரு ஃபார்ம்லேண்ட் அமைப்பு தான். ஸோ இந்த ரூப் டாப்பில் வாட்டர் டேங்க் இன்னும் கூடுதலாக வைக்கணும், சிண்டெக்ஸ் வைக்கணும் அப்படின்றது கஸ்டமரோட விருப்பம். அந்த சிண்டெக்ஸ் வைக்கிறதுக்கான அந்த நிழல் கிடைக்கிற தருணமாக இந்த பேனல் அமைப்பை நம்ம ஒரு ஏழு அடி உயரம் கொண்டதாக அமைச்சு கொடுத்து அதற்கான லைட்னிங் அரஸ்டர் சிஸ்டம் எல்லாமே ப்ராப்பராக இந்த இன்ஸ்டாலேஷன் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இது சேலம் மாவட்டத்தில் ஐநூறு அடி borewell ஆழத்திற்கான இரண்டு H P solar water pump installation. எங்களோட பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டர் தான் பயன்படுத்தியிருக்கிறோம். எங்களோட மோட்டார் கண்ட்ரோலர் மூன்று வருட வாரண்டியோடையும் solar பேனல்கள் இருபத்தஞ்சி வருட வாரண்டியோடையும் எங்களோட solar water pump ப்ராஜெக்டை ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுக்குறோம். உங்களோட விவசாய இடங்கள்லையும் இது போன்றதான solar water pump installation நீடித்த உழைப்பு அதிக உத்தரவாதம் கொண்டதாக அமைப்பதற்காக தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.